இந்திய அஞ்சல் துறை நாட்டின் சமூக, பொருளாதார மற்றும் தகவல் தொடர்பு வளர்ச்சியில் வெற்றி பெற உதவுகிறது. இன்றும் பொதுத்துறையில் அஞ்சல் சேவை சிறந்ததாக கருதப்படுகிறது. நாட்டு மக்களுக்காக நிதி சார்ந்த திட்டங்கள், காப்பீடு திட்டங்கள், பிரதம மந்திரியின் சமூக பாதுகாப்பு திட்டங்கள், குடிமக்களுக்கான சேவைகள் என்று பலதரப்பட்ட திட்டங்கள் அஞ்சல் துறையில் இருக்கின்றன. நாம் முதலில் நிதி சார்ந்த திட்டங்களை பார்க்கலாம். நிதி சார்ந்த திட்டங்களில் குழந்தைகள் முதல் முதியவர்கள், இளைஞர்கள் மற்றும் பெண்கள் மற்றும் பலருக்கும் பலவிதமான சேமிப்பு திட்டங்கள் இருக்கின்றன. ஆமாம், பணம் போகும்போது 100 கால்களோட போகும், வரும்போது 2 காலோட தான் வரும். இது நம்ம அனைவருக்கும் தெரியும். ஆகவே நம்முடைய பணத்தை, அதாவது ஆன முதலில் அதிகம் செலவு ஆனால் மானம் அழிந்து மதிகெட்டு போனதில் எல்லாருக்கும் கள்ளனாய் ஏழ் பிறப்பும் தீயனாய் நல்லார்க்கும் பொல்லானாய் நாடு. இது நமக்கு தெரிஞ்சதுதான். எப்படியா இருந்தாலும் இன்றைய சேமிப்பு நமக்கு நாளைய பாதுகாப்பு. அந்த சேமிப்பை பற்றி, அதனுடைய திட்டங்களை பற்றி நாம் இப்பொழுது பார்ப்போம். பல பல தரமான திட்டங்கள் இருக்கின்றன. சேமிப்பு கணக்கு, தொடர் வைப்பு கணக்கு, மாதாந்திர வருமான திட்டம், ஒரு வருட கால வைப்பு கணக்கு, 2 வருட கால வைப்பு கணக்கு, 3 வருட கால வைப்பு கணக்கு, 5 வருட கால வைப்பு கணக்கு, முதியோருக்கான சேமிப்பு திட்டம், செல்வ மகள் சேமிப்பு கணக்கு, பொன்மகன் பொது வைப்பு நிதி, கிசான் விகாஸ் பத்திரம், தேசிய சேமிப்பு பத்திரம் போன்ற பலவிதமான திட்டங்கள் இருக்கின்றன. இதுல சேமிப்பு கணக்குல நீங்க பாத்தீங்கன்னா அதுக்கு வட்டி வந்து 4%. ஒரு கணக்கு, தனிநபர் கணக்கு நம்ம ஒன்று துவங்கி எடுக்கணும். அந்த துவங்கிறதுக்கு என்ன நமக்கு அடிப்படையான நமக்கு சான்றிதழ்கள் என்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா ஆதார், அப்புறம் என்ன வேணும், ஆதார் வேணும், நம்மளுடைய நிரந்தர அந்த நம்மளுடைய முகவரி இருக்கு பார்த்தீங்களா, அந்த முகவரிக்கு ஒரு சரியான சான்றிதழ் வேணும். நம்முடைய மின் அஞ்சலகம் இருக்கு இல்லைங்களா, மின் அஞ்சலக அந்த கணக்கு, நம்முடைய இமெயில் சொல்லுவோம், அந்த இமெயில் வேணும். இது நமக்கு இருந்தால் போதும். இதை வைத்து கொண்டு நாம் ஒரு கணக்கு துவங்கி விடலாம். நீங்க பார்த்தீங்கன்னா இதுக்கு பார்த்தீங்கன்னா ஏடிஎம் வசதி இருக்கு. எந்த வங்கியில் ஏடிஎம்லேயும் பணம் எடுக்க வசதி இருக்கு. சேவை பரிமாற்ற பரிவர்த்தனை இலவச குறுஞ்செய்தி சேவை எல்லாமே உண்டு. இப்போ சேமிப்பு கணக்கு பார்த்தீங்கன்னா சாதாரண சேமிப்பு கணக்கு குறைந்தபட்சம் நீங்கள் 500 போடணும். அதிகபட்சம் உச்சவரம்பே இதுக்கு கிடையாது, முதிர்வு காலமும் கிடையாது. ஒவ்வொரு வருடமும் சேமிப்புக்கான வட்டி நமக்கு கொடுத்துருவாங்க. அந்த வட்டி 10,000 வரைக்கும் நமக்கு வரியே கிடையாது. இது சாதாரண சேமிப்பு கணக்கு. இப்ப தொடர் வைப்பு கணக்கு, அது எத்தனை வருஷத்துக்கு வச்சுக்கலாம்? 5 வருஷத்துக்கு வச்சுக்கலாம். இதுக்கு வட்டி எவ்வளவு? 6.7%. இது மாதம் மாதம் நீங்க 100 சேமிக்கலாம். 10ஓட மடங்குகள்ல அதிகபட்ச உச்சவரம்பு கிடையாது. மாதந்தோறும் நீங்க 1000 சேமிச்சு 6000 செலுத்துனீங்கன்னு வச்சுக்கோங்க, அதாவது 60,000 செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு முதிர்வு தொகை 6.7% முதிர்வு தொகை கிடைக்கும். இந்த மாதாந்திர தொடர் வைப்பு கணக்கு 3 வருடங்கள்ல தேவைப்பட்டா கணக்கை முதிர்வுடைய முன்னே சேமிப்பு கணக்கு வட்டியோட முடிச்சுக்கலாம். ஒரு வருடத்துக்கு பிறகு உங்கள் சேமிப்பில் 50% கடனாக பெறும் வசதி இதில் இருக்கு. சரி, அடுத்தது மாதாந்திர வருமான திட்டம், அது பார்க்கலாம். அதுவும் 5 வருடங்கள். அதுக்கு பார்த்தீங்கன்னா 7.4%. இது குறைந்தபட்சம் 1000, 1001 மடங்குல 4.5 வரை நம்ம தனிநபர் 4.5 சேர்த்து கூட்டு கணக்காக வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், 9 லட்சம் வரைக்கும் நம்ம சேமிக்கலாம். இதுல 1 லட்சம் முதலீடு செஞ்சாலே அதுக்குரிய வட்டி 7.4% சேர்த்து உங்களுக்கு முதிர்வு தொகையா வரும். இது மாதாந்திர வட்டி எடுக்கும் வசதியே இருக்கு. உங்களோட சேமிப்பு கணக்குல வந்து விழுற மாதிரி நீங்க செஞ்சுக்கலாம். முன் முதிர்வு செய்யும் போது ஒரு வருடத்திற்கு பிறகு 3 வருடம் வரை 2%, 3 வருடத்திற்கு மேல 1% இதுல பிடித்தம் படும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு வருட கால வைப்பு கணக்கு, அதுக்கு எவ்வளவு சதவீத வட்டி? 6.9%. இதுவும் 1000, குறைந்தபட்சம் 1000, 100 மடங்குகள்ல உச்சபட்சம் உச்சவரம்பு இல்லை. இது 6 மாதத்திற்கு பிறகு முன் முதிர்வு செய்தா இதுக்கு என்ன வரும்? சேமிப்பு கணக்கு வட்டி விகிதத்தில் பணம் கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா 2 வருடம் கால வைப்பு கணக்கு, அதுக்கு 7% வட்டி. 3 வருட கால வைப்பு கணக்கு, இதுக்கு 7.1% வட்டி. 5 வருட கால வைப்பு கணக்குக்கு 7.5% வட்டி. இப்ப இதெல்லாம் இருக்கட்டும். மூத்த மக்களுக்கான முத்தான சேமிப்பை பற்றி இப்பொழுது பார்ப்போம்.
முதியோருக்கான சேமிப்பு திட்டம் 5 வருடங்கள். அதற்கான வட்டி பார்த்தீங்கன்னா 8.2%. இதுவும் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 1000 ரூபாய், அதிகபட்சம் 15 லட்சம் ரூபாய். அதை நீங்கள் 30 லட்சம் வரைக்கும் இது பண்ணி கொள்ளலாம், அதிகப்படுத்தி கொள்ளலாம். இப்போ இதுக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா வட்டியோட சேர்த்து உங்களுக்கு 3 மாதத்துக்கு ஒரு முறை வட்டி வழங்கப்படும். இந்த வட்டியானது உங்களோட சேமிப்பு கணக்குல வரும். அந்த வட்டியை வந்து நீங்க எடுத்துக்கிட்டு இந்த வட்டி நீங்க இதுக்கு முன்னாடி முதிர்வு பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு வருடத்திற்கு முன் முதிர்வு செய்தால் வட்டி கிடைக்காது. 1 முதல் 2 வருடத்திற்கு செலுத்திய தொகையிலிருந்து 1.5% வட்டி கழிச்சிருவாங்க. 2 முதல் 5 வருஷத்துக்கு செலுத்திய தொகையிலிருந்து 1% வட்டி கழிச்சிருவாங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த தொகைக்கும் இந்த முதியோருக்கான சேமிப்பு திட்டத்தை தொடங்கியவர்களுக்கு 80Cயின் கீழே வருமான வரி விலக்கு உண்டு. 50,000 வரைக்கும் வட்டி வரி கிடையாது. சரி, இது நம்ம பார்த்துட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்? சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு சின்ன கண்ணு, உங்க அம்மா கையில கொடுத்து போடு சின்ன கண்ணு, அவங்க 600 ஆக்குவாங்க செல்ல கண்ணு, அவங்க 600 ஆக்குவாங்க செல்ல கண்ணு. ஆமா கண்ணு, இப்போ இந்த செல்வ மகளுக்கு, செல்வ மகளுக்கு, செல்ல மகளுக்கு செல்வ மகள் சேமிப்பு வேண்டாமா? அது இருக்கு பாருங்க ஒரு திட்டம். அந்த திட்டம் பார்த்தீங்கன்னா 21 வருஷங்களுக்கு 10 வயசுக்கு உட்பட்ட பெண் குழந்தைகளுக்கு ஆரம்பிக்கலாம். ஆரம்பிச்சா 500 மடங்காக ஆரம்பிக்கலாம். இதுவும் அதிகபட்சம் ஒரு வருடத்திற்கு 1.5 லட்சம். இதுக்கு வட்டி எவ்வளவு? 8.2%. இப்போ இவங்க செலுத்துறப்ப இந்த பணத்தை முதலீடு காலம் 15 ஆண்டுகள், முதிர்வு காலம் 21 ஆண்டுகள் அல்லது திருமணத்திற்கு பிறகு. 50% பணத்தை 10ஆம் வகுப்பு முடித்த மாணவிகள் மேற்படிப்பிற்காக பெறலாம். இந்திய அரசு பெண் குழந்தைகளின் மேம்பாட்டுக்காக இந்த புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. 80Cயின் கீழே வருமான வரி விலக்கு உண்டு. இது ஆச்சுங்களா? சரி, செல்வ மகளுக்கு மட்டும் கொடுக்குறோம், செல்ல மகளுக்கு கொடுக்குறோம். பொன்மகன் பொது வைப்பு நிதி வேண்டாமா? பொன்மகன் பொது வைப்பு நிதியில பாத்தீங்கன்னா 15 வருடங்கள் ஆண் குழந்தைகளுக்கு நம்ம போடலாம், எல்லாத்துக்கும் போடலாம். இதுல 7.1% வட்டி. இது கூட்டு வட்டி. இது வந்து குறைந்தபட்சம் 500, அதிகபட்சமாக 1,50,000, அதாவது ஒரு நிதியாண்டிற்கு. இதுவும் தொடர் சேமிப்பு மற்றும் வருமான வரி விலக்கிற்காக இதையும் பயன்படுத்தி கொள்ளலாம் நீங்க. சரி, இது பண்ணிட்டோம்.
பெண்களுக்கான இன்னொரு திட்டம் இருக்குங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மகிழ சம்மான் சேமிப்பு சான்றிதழ் திட்டம் பேர். இந்த முதலீட்டுக்கு 7.5% தராங்க வட்டி. முதலீட்டுக்கான அதிகபட்ச வரம்பு 2 லட்சம் ரூபாய் ஆகும். காலம் பார்த்தீங்கன்னா 2 வருஷம் மட்டுமே. இதுல 80C பிரிவின் கீழே வரி விலக்கின் கீழே எல்லா பலனும் உண்டு இதுக்கு. இதுல மற்றொரு சிறப்பு என்னன்னா 10 வயது அல்லது அதற்கு குறைவான பெண் குழந்தைகளும் கணக்கு இதுல தொடங்கலாம். சரி, இது இல்லாம பத்திரங்கள்லாம் இருக்கு. கிசான் விகாஸ் பத்திரம், தேசிய சேமிப்பு பத்திரம் இருக்கு. இதுக்கு பார்த்தீங்கன்னா முறையே 7.5% வட்டி, 7.7% வட்டி இருக்கும். இதுக்கும் இதுல வந்து தேசிய சேமிப்பு பத்திரத்தை பார்த்தீங்கன்னா வைப்பு தொகையாக வருமான வரி சலுகை இதுக்கு பெறலாம். இப்போ காப்பீட்டு திட்டங்களை பற்றி நம்ம பார்க்க போறோம். ஆயுள் காப்பீட்டு பிரிவு. அஞ்சலக ஆயுள் காப்பீட்டு திட்டம் 136 ஆண்டுகளுக்கு முன்பு அரசாங்கத்தால் ஆரம்பிக்கப்பட்ட முதல் காப்பீட்டு திட்டம். இதுல ஆரம்பத்துல அரசு ஊழியர்களுக்காக தொடங்கப்பட்டு தற்பொழுது தனிநபரும் பயன்பெறுமாறு விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. சுய தொழில் புரிவோர், தொழில் வல்லுநர்கள், BSEயில் பதிவு பெற்ற நிறுவனங்கள் பணிபுரியும் அனைத்து ஊழியர்கள், மத்திய மாநில அரசு ஊழியர்கள், பொதுத்துறை நிறுவனங்கள் பணிபுரிபவர்கள் அனைவரும் பயன்பெறுமாறு தற்பொழுது திட்டங்கள் விரிவுபடுத்தப்பட்டு உள்ளன. இந்திய குடியரசுத் தலைவருடன் ஒப்பந்தம் செய்யப்பட்ட ஆயுள் காப்பீடு திட்டம் இது. இந்திய அரசாங்கத்தின் 100% உத்தரவாதம் பெற்றது. மற்ற காப்பீடு திட்டங்களை விட குறைந்த பிரீமியம் உடையது. அதிக போனஸ். அரசு மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரியும் ஊழியர்களின் சம்பளத்திலிருந்து பிரீமிய தொகையை பிடித்தம் செய்ய வசதி இருக்கு. நிகழ்நிலை மூலமாகவும் அனைத்து அஞ்சலகங்கள் மூலமாகவும் பிரீமிய தொகை செலுத்தும் வசதி உள்ளது. பணியில் இருந்து இடையில் வெளியேறிவிட்டாலும் காப்பீட்டை தொடரும் வசதி உண்டு. அஞ்சலக ஆயுள் காப்பீட்டு திட்டத்தில் கட்டும் பிரீமிய தொகைக்கு வருமான வரி சட்டத்தின் விதி 80Cயின் கீழ் தள்ளுபடி பெறலாம். அஞ்சலக ஆயுள் காப்பீட்டு திட்டத்தில் முதிர்வு தொகைக்கு வருமான வரி சட்டத்தின் விதி 10D கீழ் வரி விலக்கு பெறலாம். 12 மாதங்கள் தொடர்ந்து பிரீமியம் செலுத்தப்பட்ட பிறகு பிரீமியத்திற்கான GST திருப்பி குறைக்கப்படுகிறது 50%. 3 ஆண்டுகளுக்கு பின் கடன் பெறும் வசதி. வட்டி ஆண்டுக்கு 10% மட்டுமே. கடன் பெற்ற பாலிசிகளுக்கு முழு போனஸ் உண்டு. திரும்ப செலுத்தப்படாத கடன் தொகை முதிர்வு தொகையில் சரி செய்யப்படும். கடனுக்கான வட்டியை 6 மாதத்திற்கு ஒரு முறை செலுத்தலாம். முதிர்வு தொகையை இந்தியாவில் உள்ள எந்த ஒரு அஞ்சலகத்திலும் பெற்றுக்கொள்ளும் வசதி உண்டு. வங்கியில் கணக்கு வைத்திருப்பின் காசோலியாகவும் பெற்றுக்கொள்ளலாம். இது நகர்ப்புறத்துக்கு மட்டும் இல்லைங்க, கிராமத்துக்கும் உண்டு. கிராம கிராமிய அஞ்சல் ஆயுள் காப்பீடு அப்படின்னு அதை சொல்லுவோம். அஞ்சல் ஆயுள் காப்பீடு என்பது மத்திய அரசே அஞ்சல் துறை மூலம் நேரடியாக கிராம மக்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக நடத்தும் காப்பீடு திட்டம். இதுல யார் யாருங்க சேரலாம்? 18 வயசுல இருந்து 55 வயதிற்குட்பட்ட நிரந்தர கிராம முகவரி சேர்ந்த இந்திய குடிமக்கள் அனைவரும் இத்திட்டத்தில் சேர்ந்து பயனடைக்கலாம். இதோட சிறப்பு அம்சங்கள்லாம் என்னென்னங்க? குறைந்தபட்சம் 10,000, அதிகபட்சம் 10 லட்சம் வரை காப்பீடு செய்யலாம். மற்ற எந்த காப்பீடு திட்டத்துடன் ஒப்பிடும் பொழுது மிக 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 குறைந்த பிரீமியம் மற்றும் அதிக போனஸ். முதல் பிரீமியம் செலுத்தி பாலிசி ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாளில் இருந்து காப்பீடு உறுதி செய்யப்படுகிறது. இந்தியாவில் உள்ள எந்த ஒரு அஞ்சல் அலுவலகத்திற்கும் மற்றும் இணையதளம் மூலமாகவும் பிரீமியம் செலுத்தும் வசதி உண்டு. 3 ஆண்டுகளுக்கு பின்னர் சுலபமாக கடன் பெறும் வசதியும் உண்டு. பிரீமிய தொகை வருமான வரி சலுகைக்கு உட்பட்டது மற்றும் முதிர்வு தொகைக்கு முழு வரி விலக்கு உண்டு. இடையில் சரண்டர் செய்யாமல் முதிர்வு தொகை பெறுவது முழு பயனை தரும். இதுல பார்த்தீங்கன்னா நிறைய திட்டங்கள்லாம் இருக்கு, நிறைய பாலிசி திட்டங்கள்லாம் இருக்கு. நீங்க எல்லாத்தையும் என்ன பண்ணலாம், பக்கத்துல இருக்க அருகில் இருக்கிற அஞ்சல் அலுவலகங்களுக்கு சென்று தெரிந்து கொண்டு உங்களுக்கு உரிய திட்டங்களில் சேர்ந்து பயன்பெறுங்கள். பிரதம மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா, இந்த பாலிசியில ஒவ்வொரு வருடமும் 330 செலுத்தி 2 லட்சத்திற்கு ஆயுள் காப்பீடை பெற்றுக்கொள்ளலாம். 18 வயது முதல் 50 வயது வரை இத்திட்டத்தில் இணையலாம். அஞ்சலக சேமிப்பு கணக்கிலிருந்து வருடாந்திர சந்தா பிடித்தம் செய்யப்படும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரதம மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா, ஒவ்வொரு வருடமும் 12 செலுத்தி 2 லட்சத்திற்கு விபத்து காப்பீடை பெற்றுக்கொள்ளலாம். 18 வயது முதல் 70 வயது வரை இத்திட்டத்தில் இணையலாம். அஞ்சலக சேமிப்பு கணக்கிலிருந்து வருடாந்திர சந்தா பிடித்தம் செய்யப்படும். இது போலவே அடல் பென்ஷன் யோஜனா, குறைந்தபட்சம் 1000 முதல் 5000 வரை ஓய்வூதியம் பெறும் திட்டம். 60 வயது முடிந்தவுடன் வாழ்நாள் முழுதும் ஓய்வூதியம் பெறலாம். சந்தாதாரரின் ஆயுட்காலத்துக்கு பிறகு அவருடைய வாழ்க்கை துணைக்கு ஓய்வூதியம் கிடைக்கும். 18 வயது முதல் 40 வயது வரை இந்த திட்டத்தில் இணையலாம். அஞ்சலக சேமிப்பு கணக்கிலிருந்து வருடாந்திர சந்தா பிடித்துக் கொள்ளப்படும். அஞ்சலக ஆயுள் காப்பீட்டு கிராமிய அஞ்சல் காப்பீடு குறைந்த பிரீமியம், அதிக போனஸ். அரசாங்கத்தால் நேரடியாக நடத்தப்படும் நாட்டின் பழமையான ஆயுள் காப்பீடு திட்டம். அஞ்சல் தலைகள், அதோட வகைகள், அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நமக்கு ஒரு சிறப்பான பொழுதுபோக்கு அதுல இருக்கு. அஞ்சல் தலைகள் தினசரி உபயோகத்திற்காக அச்சிடப்படும் அஞ்சல் தலைகள். தேசிய மற்றும் பன்னாட்டு நிகழ்வுகளே சிறப்பாக வெளியிடப்படும் அஞ்சல் தலைகள் ஏன் இரண்டு வகைப்படும். சிறப்பு அஞ்சல் தலைகள் ஒரே ஒரு முறை ஒரு குறிப்பிட்ட அளவில் மட்டுமே அச்சிடப்படும்.
இந்த அஞ்சல் தலை வைப்பு கணக்குனா என்னங்க? அஞ்சல் தலைகள் வருடாந்திர அட்டவணை மற்றும் சிறப்பு நிகழ்வுகளுக்கு ஏற்ப வெவ்வேறு நாட்களில் வெளியிடப்படுகின்றன. மேலும் சிறப்பு அஞ்சல் தலைகள் வந்தவுடனே விற்று தீர்ந்து விடுவதால் அஞ்சல் தலை சேகரிப்பாளர்கள் ஏமாற்றம் அடைகின்றனர். இதற்கு தீர்வு காணவே அஞ்சல் தலை வைப்பு கணக்கு கொண்டு வரப்பட்டது. இதன் மூலம் உங்களுக்கு விருப்பமானவற்றை உங்கள் பணத்திற்கேற்ப தவற விடாமல் உங்கள் இடத்திலிருந்தே பெற்றுக்கொள்ளலாம். அதற்கு தாங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இத்துடன் இணைத்துள்ள படிவத்தை பூர்த்தி செய்து கணக்கு துவங்கினாலே போதும். கணக்கு ஆரம்பிப்பது எப்படி? உதாரணத்துக்கு நம்ம திருச்சிராப்பள்ளி தலைமை தபால் நிலையத்துக்கு போனீங்கன்னா அஞ்சல் தலைகள் சேகரிப்பு நிலையத்துல ரூபாய் 200 செலுத்தி வைப்பு கணக்கு ஆரம்பித்தும் பயன்பெறலாம். புதிய வரவுகள் உங்கள் கணக்கில் இருக்கும் பணத்திற்கு ஏற்ப பதிவு தபால் மூலம் உங்கள் முகவரிக்கு அனுப்பப்படும். உங்கள் கணக்கு காலாவதி ஆகாமல் பார்த்து கொள்ளலாம். இந்த சேகரித்த அஞ்சல் தலைகளை ஆல்பங்களில் ஒட்ட வேண்டும். இதற்கான ஆல்பங்கள் வெவ்வேறு அளவிலும் உருவிலும் விற்பனைக்கு கிடைக்கிறது. அஞ்சல் தலைகளை சேகரிப்பது ஒரு பொழுதுபோக்கு மட்டுமல்ல, பல வழிகளில் பயன் உள்ளது. உங்களுக்கு எந்த துறையில் ஈடுபாடு இருந்தாலும் அதை சார்ந்த அஞ்சல் தலைகளை சேகரிக்கலாம். புதிய அஞ்சல் தலைகள் வந்த வண்ணம் இருப்பதால் வாழ்நாள் முழுக்க சேகரிக்க வாய்ப்புண்டு. நீங்கள் அஞ்சல் தலைகளை சேகரிப்பதன் மூலமாக பல நாடுகளின் வரலாறு மற்றும் மக்கள் வாழும் முறைகளை பற்றி ஆராய முடியும். இது மட்டும் இல்லைங்க, எனது அஞ்சல் தலை. நம்ம முகத்தை நம்ம அஞ்சல் தலையில பார்க்க வேண்டாமா? அஞ்சல் தலைகளில் உங்கள் முகம் எல்லா இடங்களுக்கும் பரவசமாக பறக்கலாம். எனது அஞ்சல் தலை என்ற புதிய திட்டத்தின் மூலம் வாடிக்கையாளர்கள் அவர்கள் புகைப்படங்கள், அலுவலக சின்னங்கள், பாரம்பரிய சின்னங்கள், கட்டடங்கள், புகழ்பெற்ற சுற்றுலா தலங்கள், வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள், மிருகங்கள் மற்றும் பறவைகளின் புகைப்படங்களையும் குறிப்பிட்ட அஞ்சல் தலையுடன் பெற்றுக்கொள்ளலாம். தனிநபர்கள் எனது அஞ்சல் தலை பெற நல்ல தரத்தில் உள்ள பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் மற்றும் அடையாள சான்றுடன் திருச்சிராப்பள்ளி தலைமை அஞ்சல் அலுவலகத்தை அணுகவும். எனது அஞ்சல் தலை படிவத்தை பூர்த்தி செய்யவும். படிவத்தில் கொடுக்கப்பட்டுள்ள அஞ்சல் தலைகளை உங்களுக்கு விருப்பமானவற்றை தேர்வு செய்யவும். ரூபாய் 300 செலுத்தி உங்கள் புகைப்படத்துடன் கூடிய 12 அஞ்சல் தலைகள் கொண்ட ஒரு தாளை பெற்றுக்கொள்ளலாம். வணிக மற்றும் கல்வி நிறுவனங்கள் தங்களுக்கு தேவையான எண்ணிக்கையை அலுவலக முத்திரையிட்ட கடிதத்தில் உரிமையாளர் கையெழுத்துடனும் எனது அஞ்சல் தலை படிவத்துடனும் திருச்சிராப்பள்ளி தலைமை அஞ்சல் அலுவலகத்தை அணுகலாம். நிறுவனங்கள் குறைந்தபட்சமாக 5000 எனது அஞ்சல் தலை அட்டைகளை பெற வேண்டும். சிறப்பு அம்சங்கள் என்ன? உங்கள் புகைப்படத்துடன் கூடிய அஞ்சல் தலையை கடித போக்குவரத்திலும் பயன்படுத்தலாம். எனது அஞ்சல் தலை உங்கள் விருப்பங்களின் பேரில் தபால் மூலமாகவும் உங்கள் முகவரிக்கு அனுப்பப்படும். பட்டுவாடா கட்டணம் தனி. இந்த பார்வை நேரம் அஞ்சல் தலை சேகரிப்பு நிலையத்தினை வார நாட்களில் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை பார்வையிடலாம். ஞாயிறு மற்றும் மத்திய அரசு விடுமுறை நாட்களில் அஞ்சல் தலை சேகரிப்பு நிலையம் செயல்படுவது. அனைவருக்கும் அனுமதி இலவசம். நீங்கள் சென்று பார்த்து பயன்பெறுங்கள்.
மற்ற சேவைகளான மின் கட்டணம் செலுத்துதல், மொபைல் ரீசார்ஜ் டாப்அப் பண்ணுதல், போஸ்ட் பெய்டு மொபைல் கட்டணம், லேண்ட்லைன் கட்டணம், பிராட்பேண்ட் கட்டணம், DTH TV recharge, LIC policy premium, PAN card விண்ணப்பம், ரயில் பயணச்சீட்டு முன்பதிவு போன்ற அனைத்து சேவைகளையும் நீங்கள் திருச்சிராப்பள்ளி தலைமை அஞ்சலகத்தில் பெறலாம். புதிய தலைமுறைக்கான வங்கியாக இந்தியா போஸ்ட் பேமெண்ட்ஸ் வங்கி மாறிவிட்டது. இந்த சேமிப்பு கணக்கு சிறப்பு அம்சங்கள் என்ன? நமது IPB கணக்கில் குறைந்தபட்ச இருப்பு தொகை பராமரிக்க தேவையில்லை. கணக்கை துவங்க போட்டோ, கையெழுத்து, ஐடி ப்ரூஃப் நகல் மற்றும் படிவங்கள் தேவையில்லை. உங்கள் ஆதார் எண், பேன் எண் மட்டுமே போதுமானது. உங்கள் இருப்பு தொகைக்கு ஏற்ப தினசரி வட்டி கணக்கிடப்பட்டு காலாண்டிற்கு ஒரு முறை வழங்கப்படும். இந்தியா முழுவதும் உள்ள எந்த ஒரு அஞ்சலகத்திலும் நீங்கள் பரிவர்த்தனை செய்து கொள்ளலாம். தேவையெனில் உங்கள் பகுதி தபால்காரரே உங்கள் வீட்டிற்கு வந்து வங்கி சேவை அளிப்பார். அதாவது டோர் ஸ்டெப் பேங்கிங் வசதின்னு சொல்லுவோம். Mobile banking app, missed call banking, SMS banking, IVR banking, QR card போன்ற அனைத்து வசதிகளும் இலவசமாக வழங்கப்படும். நெஃப்ட், RTGS, IMPS ஆகிய வசதிகள் மூலம் இந்தியாவின் எந்த ஒரு வங்கி கணக்குக்கும் எந்த நேரத்திலும் பணம் செலுத்தவும் பெறவும் முடியும். அனைத்து வகையான பில்களையும் உங்கள் IPB கணக்கின் மூலம் மிக எளிமையாக நீங்கள் இருக்கும் இடத்திலிருந்து செலுத்த முடியும். அதாவது EB, landline, mobile, DTH, insurance premium, loan repayment போன்ற அனைத்துமே. மத்திய மாநில அரசுகளின் ஓய்வூதியங்கள் மற்றும் கேஸ் உள்ளிட்ட அனைத்து மானியங்களையும் IPB கணக்கின் மூலம் நேரடியாக பெறலாம். அஞ்சல் துறையின் அனைத்து சேவைகள் மற்றும் திட்டங்களுக்கு தங்களுடைய IPB கணக்கின் மூலம் நேரடியாக பணம் செலுத்தலாம். மேலும் சிறு குறு தொழில் உட்பட எந்த ஒரு தொழிலுக்கும் நடப்பு கணக்கு துவங்கிக் கொள்ளலாம். இந்தியாவில் உள்ள வங்கிகளிலேயே மிக குறைந்த இருப்பு தொகையில் ரூபாய் 1000 மட்டும் செலுத்தி நடப்பு கணக்கு துவங்கும் வசதி IPBயில் மட்டுமே உள்ளது. மேற்குறிப்பிட்ட அனைத்து வசதிகளுடன் காசோலை வசதியும் உண்டு. சரி, இதோட பார்த்தீங்கன்னா தங்கப்பத்திர திட்டம் ஒன்று இருக்கு. அது பார்த்தீங்கன்னா RBIயோட உத்தரவாதத்தோட கூடிய பாதுகாப்பான தங்கப்பத்திர திட்டம். இதுல 24 கேரட்டின் அடிப்படையில் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கும். முதிர்வு தொகை முதிர்வு காலத்தில் 24 கேரட் தங்கத்திற்கு ஈடான தொகை தரப்படும். இதற்கு தேவைப்படுவது என்ன? பூர்த்தி செய்யப்பட்ட படிவம், பேன் கார்டு நகல், ஆதார் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை, பேன், பாஸ்போர்ட் ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றின் நகல், தேசிய உடைமையாக்கப்பட்ட வங்கி கணக்கு புத்தகத்தின் முதல் பக்கம். எதற்காக? உங்களுடைய வட்டியை அதற்கு செலுத்துவதற்காக. மேலும் இதற்கு மேல் பார்த்தீங்கன்னா நமக்கு எப்பயும் இருக்கிற சேவைகள்லாம் உங்களுக்கு தெரியும், அஞ்சல் துறையில் என்னென்ன இருக்குது. இதில் இப்போ பார்த்தீங்கன்னா சரக்கு பரிமாற்ற அஞ்சல் அப்படின்னு ஒரு புது சேவை இருக்குது. அந்த சேவையில் பார்த்தீங்கன்னா இருவழி சரக்கு பரிமாற்றம் உண்டு. 100 கிலோமீட்டருக்கு ஒரு கிலோவுக்கு 1 ரூபாய் 25 பைசா தான். வாடிக்கையாளர் வீடு மாற்றும்போது தங்கள் வீட்டு உடைமைகளை, பொருட்களை குறைந்த செலவில் பாதுகாப்பான முறையில் எங்கு வேண்டுமானாலும் இடமாற்றம் செய்ய முடியும் இதன் மூலம். அந்த ஒரு அருமையான ஒரு சரக்கு பரிமாற்ற அஞ்சல் சேவையையும் அஞ்சல் துறை உங்களுக்கு வழங்குகிறது. சரி, இறுதியாக எங்களுக்காக ஒரு அஞ்சலகம் வாருங்கள், அரிய சேவையை போற்றுங்கள். கரோனா காலமே ஆனாலும் கண் துஞ்சாத தபால்காரரை கண் திறந்து பாருங்கள், கனிவான சேவையை போற்றுங்கள். செல்ல மகளை செவ்வனே போற்ற செல்வ மகளில் சேருங்கள். மூத்த குடிமக்கள் உங்களுக்கு முத்தான திட்டம் பாருங்கள். ஆயுட்காலம் முழுவதும் ஆனந்த வாழ்வை வாழுங்கள். ஆதாரா, பாஸ்போர்ட்டா, ஆயுள் காப்பீடா, பார்சலா ஆவலுடன் பாருங்கள். அனைத்தையுமே அன்புடன் பெற்று மகிழ்வுடனே செல்லுங்கள். நன்றி.